காஞ்சி சக்கரவர்த்தியோட சிறையிலிருந்து தப்பி வந்தவங்களுக்கு என்ன தண்டனைன்னு உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு எத்தனையோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது, எனக்கு தான் எதுவுமே தெரியல. பரஞ்சோதி, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய குரு தட்சணை புத்த சங்கிராமத்துக்கு அந்த ரகசியம் வந்திருக்குது. வாதாபி படைகள் காஞ்சிக்கு வர்றதுக்குள்ள இவன் போயிட்டு வந்தா நல்லது. நாம கொஞ்சம் பின்னாடி போய் சிவகாமி மனசோர்வோடு மான்குட்டியை அழைச்சிட்டு தாமரை குளத்தை நோக்கி போனதுக்கு அப்புறமா ஆயனர் வீட்டில் என்ன நடந்ததுங்கிறத கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். தம்மோட அரும மகளை பத்தி புத்த பிக்ஷு பேசுனது ஆயனருக்கு பிடிக்கல. அதனால அவரு பிக்ஷு கூட பேசுறதை நிறுத்திட்டு பரஞ்சோதியை பார்த்து, தம்பி, உனக்கு என்னால் ஆக வேண்டிய உதவி ஏதாச்சும் இருந்தா சொல்லுன்னு சொன்னாரு. பரஞ்சோதி அதுக்கு, ஐயா, நாவுக்கரசர் மடத்துல சேர்ந்து கல்வி பயிலுற நோக்கத்தோடு தான் நான் காஞ்சிக்கு வந்தேன். சிற்பக்கலையை கற்றுக்கொள்ளுற விருப்பமும் எனக்கு இருக்கு. உங்களை பார்த்து உங்களுடைய கட்டளைப்படி நடந்துக்கணும் அப்படின்னு மாமா எனக்கு சொல்லி அனுப்புனாரு. ஓலையில எல்லாத்தையும் விவரமா எழுதியிருந்தாரு அப்படின்னு சொன்னான். ஓலை என்னத்துக்கு தம்பி? என்னோட அருமை சிநேகிதருக்காக நான் எதுவும் செய்ய கடமைப்பட்டிருக்கேன். நாவுக்கரசர் பெருமான் தற்சமயம் காஞ்சியில இல்ல, ஸ்தல யாத்திரை போயிருக்காரு. அதனால என்ன, நானே நேர்ல உன்னை அழைச்சிட்டு போய் அந்த சிவநேசருடைய மடத்துல சேர்த்துட்டு வரேன். அப்புறம் உன்னை சக்கரவர்த்தி கிட்டவோ அழைச்சிட்டு போகணும். வீர செயல் புரிந்து எங்களை காத்த உன்னை பார்த்தா சக்கரவர்த்தி ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே பிக்ஷு குறுக்கிட்டு, ஆயனரே, அது மட்டும் வேண்டாம், இந்த இளைஞன் கிட்ட உங்களுக்கு அபிமானம் இருந்தா அப்படின்னு பிக்ஷு இழுத்தாரு. ஏன் அடிகளே அப்படின்னு ஆயனர் வியப்பா கேட்டாரு. காஞ்சி சக்கரவர்த்தியோட சிறையிலிருந்து தப்பி வந்தவங்களுக்கு என்ன தண்டனைன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு பிக்ஷு கேட்டாரு. ஏன் தெரியாது, மரண தண்டனை தான். அதெல்லாம் சரி, ஆனா இந்த கேள்வியை எதுக்காக கேட்குறீங்கன்னு தான் தெரியலன்னு ஆயனர் சொன்னாரு. ஆ, இவன் சக்கரவர்த்தி கிட்ட போனா அந்த தண்டனைக்கு உள்ளாகும்படி நேரிடும் அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. சிவசிவா, இது என்ன சொல்றீங்க? இவன் சிறையில இருந்தானா? எப்ப, எதுக்காகன்னு ஆயனர் கேட்டாரு. எதுக்காக நான் கேட்குறீங்க? உங்களை இவன் தப்பு வச்சானே, அந்த அன்னைக்கு ராத்திரி நேரத்துல நகரத்துல திக்கு திசை தெரியாம அலைஞ்சிட்டு இருந்தான். இவனை ஒற்றன்னு சந்தேகப்பட்டு நகர்காவலர்கள் சிறையில் அடைச்சிட்டாங்கன்னு பிக்ஷு சொன்னாரு. அடடா, அப்புறம்? அப்புறம் என்ன, அன்னைக்கு ராத்திரி இவன் சிறையிலிருந்து தப்பிச்சிட்டா. என்ன என்ன, எப்படி தப்பிச்சா? எப்படி தப்பிச்சா, கூரை வழியா வெளியே வந்துட்டான்னு பிக்ஷு சொன்னாரு. ஆயனர் அதிசயமா பரஞ்சோதியை பார்த்துட்டே, ஆஹா, என் சிநேகிதரோட மருமகன் லேசுப்பட்டவன் இல்லை போல இருக்கே, பெரிய கைக்காரனா இருக்கானே. சரி, அதனால பாதகம் இல்லை. அடிகளே, இவனை நானே சக்கரவர்த்தி கிட்ட அழைச்சிட்டு போய் இவனை மன்னிக்கும்படி கேட்டுக்கிறேன். இவன் எங்களை பெரிய விபத்திலிருந்து காப்பாத்தியவன்னு தெரிஞ்சா சக்கரவர்த்தி கட்டாயமா மன்னிப்பாருன்னு ஆயனர் சொன்னாரு.
உங்களுக்காக மன்னிச்சிடுவாரு உண்மைதான். ஆனா இவன் உடனே போர்க்களம் போகும்படி நேரிடும். பல்லவ ராஜ்யத்துல எங்க பார்த்தாலும் படை திரட்டுறாங்கன்னு தெரியுமோ இல்லையோன்னு பிக்ஷு கேட்டாரு. இதை கேட்ட ஆயனர் மௌனமா யோசிக்க தொடங்கினாரு. அதை பார்த்த பிக்ஷு மறுபடியும் சொன்னாரு, ஒரு தாய்க்கு ஒரு பிள்ளையான இவனுக்கு போர்க்களத்துல ஏதாச்சும் நேர்ந்துட்டா பாவம் இவனோட தாயார் உங்களை சபிச்சிடுவா. அது மட்டும் இல்லை ஆயனரே, உங்களோட தமக்கையை போல இன்னொரு பெண்ணும் கன்னிகையா காலம் கழிக்க நேரிடும்னு சொன்னாரு. ஆயனருக்கு சுருக்குன்னு பட்டுச்சு. புத்த பிக்ஷு தன்னோட மகளைத்தான் அப்படி சொல்லறாருன்னு அவரு நினைச்சாரு. ஒருவேளை அவரோட கூற்றுல ஏதாச்சும் உண்மை இருக்குமோ? சிவகாமி 3 நாளா ஒரு விதமா இருக்கிறதுக்கு காரணம் இந்த வாலிபன் மேல அவளோட மனசு போயிருக்குமோ? அப்படி இருந்தா ஒரு விதத்துல நல்லது தானே. சிவகாமியை எப்படியும் கல்யாணம் செஞ்சு கொடுக்கத்தான் வேணும்னா தம்முடைய அருமை சிநேகிதருடைய மருமகனுக்கு கொடுத்து அவனை தம்முடைய சீடனாக்கிக்கிறது நல்லது தானே. இப்படியெல்லாம் சில வினாடி நேரத்துக்குள்ள எண்ணியவரா ஆயனர் பரஞ்சோதிய கொஞ்சம் கவனமா உத்து பார்த்தாரு. அவரோட எண்ண போக்கு அப்படியே தெரிஞ்சுக்கிட்ட புத்த பிக்ஷு, இல்ல ஆயனரே, நீங்க நினைக்கிறது மாதிரி நடக்கிறதுக்கு இல்ல. அவனோட மாமன் மக இவனுக்குன்னு பிறந்து வளர்ந்து திருவெண்காட்டுல காத்துட்டு இருக்கான்னு சொன்னாரு. இதை கேட்ட ஆயனர் புத்த பிக்ஷுவை நோக்கி, உமக்கு என்னுடைய எண்ணம் எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு மறுபடியும் கேட்கிற பாவனையில ஒரு தடவை பார்த்துட்டு மறுபடியும் பரஞ்சோதியை நோக்கி, அப்படியே தம்பி, என் சிநேகிதரோட பெண்ணை கட்டிக்க போறியா அப்படின்னு கேட்டாரு. பரஞ்சோதி கொஞ்சம் நாணத்தோடு ஆமாங்க ஐயா அப்படின்னு சொன்னான். பிக்ஷு சொன்னாரு, நாவுக்கரசர் மடத்துல இப்ப இவனை சேர்க்கிறதும் நல்லது கிடையாது. காஞ்சி கோட்டைய முற்றுகைக்கு ஆயத்தம் செஞ்சுட்டு இருக்காங்க. நாவுக்கரசர் இப்போதைக்கு மடத்துக்கு திரும்பி வரமாட்டாரு. அவரை சோழ நாட்டுக்கு ஸ்தல யாத்திரை போகும்படியா சக்கரவர்த்தியே சொல்லி அனுப்பிட்டாராம்னு சொன்னாரு. அடிகளே, உங்களுக்கு எத்தனையோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது, எனக்கு தான் எதுவுமே தெரியலன்னு ஆயனர் அடங்காத ஆச்சரியத்தோடு சொன்னாரு. நீங்க இந்த காட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, அதனாலதான் தெரியல. நானோ நாடெல்லாம் சுத்துற, அதனால தெரியுதுன்னு பிக்ஷு சொன்னாரு. ஆயனரும் யோசனை பண்ணி பார்த்துட்டு, தம்பி இங்கதான் இப்படியெல்லாம் குழப்பமா இருக்கே, உன்னோட விருப்பம்தான் என்னன்னு கேட்டாரு. ஐயா, கல்வி கத்துக்கிட்டு திரும்பி வரேன்னு என் ஊர்ல நான் சொல்லிட்டு வந்தேன். ஏதாச்சும் ஒரு கலையை பயிலாம திரும்பி போக எனக்கு விருப்பம் இல்லை. உங்ககிட்ட கல்வியும் சிற்பமும் பயில விருப்பப்படுற, கருணை கூர்ந்து என்ன உங்களுடைய சீடனை அங்கீகரிக்கணும்னு பரஞ்சோதி சொன்னான். பரஞ்சோதியோட பணிவான பேச்சை கேட்டு ஆயனர் பூரிச்சு போனவரா, அப்படியே ஆகட்டும், நீ இங்கேயே இருந்து என்கிட்ட சிற்பக்கலையை கத்துக்கோன்னு சொன்னாரு. ஆசாரிய தட்சணை விஷயம் என்ன, அதை முன்னாலேயே வாங்கிக்கணும் ஆயனரே அப்படின்னு பிக்ஷு சொன்னதும் அவர் ஏதோ பரிகாசமாத்தான் சொல்லறதா நினைச்சு ஆயனர் சிரிச்சாரு.
நான் வேடிக்கை பேசல, உண்மையாத்தான் சொல்லறேன். பரஞ்சோதி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய குரு தட்சணை அஜந்தா சித்திர ரகசியந்தா அப்படின்னு பிக்ஷு சொன்னாரோ இல்லையோ, ஆயனரோட முகத்துல ஏற்பட்ட ஆவலையும் பரபரப்பையும் பார்க்கணுமே. அந்த க்ஷணத்துல அவர் புதிய மனுஷராவே மாறிட்டதா தோணுச்சு. அடிகளே, முன்னமே அதை பத்தி கேட்டேன், நீங்க தான் சொல்லல. ஆனா இந்த பிள்ளைக்கும் அஜந்தா சித்திர ரகசியத்துக்கும் என்ன சம்பந்தம்? இவனால என்ன செய்ய முடியும்னு ஆயனர் கேட்டாரு. நாகார்ஜுன மலையில இருக்கிற புத்த சங்கிராமத்துக்கு அந்த ரகசியம் வந்திருக்குது. அந்த இடத்துக்கு யாரையாச்சும் அனுப்பி வாங்கிட்டு வர சொல்லணும். உங்களோட புதிய சீடனை போல அந்த காரியத்துக்கு தகுதியான ஆளை பார்க்கவே முடியாதுன்னு புத்த பிக்ஷு சொன்னாரு. என்ன, நாகார்ஜுன மலையா? கிருஷ்ணா நதிக்கரையிலெல்லாம் இருக்கு. வழியில எவ்வளவோ அபாயங்கள் ஏற்படுமேன்னு ஆயனர் கேட்டாரு. ஆமா, ஆனா அபாயங்களையெல்லாம் கடந்து போய் வரக்கூடிய வீரன்கிறதுனாலதான் பரஞ்சோதியை சொன்னேன். இந்த பிள்ளை யானை மேல வேலை எரிஞ்ச விதத்தை தான் கண்ணால பார்த்தீரே அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. ஆனாலும் வெகு தூரத்தில் இருக்குதே, இவனால கால்நடையா போயிட்டு வர முடியுமான்னு ஆயனர் கேட்டாரு. முடியாதுதா, நல்ல குதிரையொன்னு இவனுக்கு வாங்கி தரணும். குதிரை மட்டும் இருந்துச்சுன்னா ஒரு மாச காலத்துல காரியத்தை சாதிச்சுக்கிட்டு திரும்பி வந்துடலான்னு பிக்ஷு சொன்னாரு. ஆயனர் ரொம்ப ஆவலா பரஞ்சோதியை பார்த்து, தம்பி உன்னால முடியுமா, நீ போயிட்டு வரையான்னு கேட்டாரு. பரஞ்சோதி பறக்க விழிச்ச வண்ணமா, ஆகட்டுங்க ஐயா, உங்களோட கட்டளை எதுவானாலும் நிறைவேற்றுறதுக்காக நான் காத்துட்டு இருக்கேன். ஆனா எங்க போகணும் எதுக்காகங்கிறது தான் எனக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொன்னான். உண்மைதான், இவனுக்கு விவரம் தெரியாது இல்லையா, நீங்களே சொல்லுங்க சுவாமின்னு ஆயனர் பிக்ஷு கிட்ட சொன்னாரு. ஆயனர் இப்படி சொன்னதும் சன்னியாசி பரஞ்சோதியை பார்த்து சொன்னாரு. கேள் அப்பனே, வடக்க வெகு தூரத்துல கோதாவரி நதிக்கும் அப்பால அஜந்தாங்கிற மலை இருக்குது. வெகு காலத்துக்கு முன்னாடி அந்த மலையை குடஞ்சு புத்த சைத்தியங்களை அமைச்சிருக்காங்க. அந்த சைத்தியங்கள்ல புத்த பகவானோட வாழ்க்கையையும் அவருடைய பூர்வ அவதாரங்களோட மகிமையையும் விளக்குற மாதிரியான அற்புதமான சித்திரங்கள் வரையப்பட்டிருக்குது. 500 வருஷத்துக்கு முன்னால வரைஞ்ச அந்த ஓவியங்கள் இன்னைக்கும் வர்ணம் அழியாம புதுசா எழுதினது போலவே இருக்குது. அந்த அற்புத சித்திரங்களை எழுதின சித்திரக்கலை மேதாவிகளுடைய சந்ததிகள் இன்னமும் அங்க இருக்கிறாங்க. அவங்க அஜந்தா குகையில பழைய சித்திரங்களுக்கு பக்கத்துல புது சித்திரங்களை வரைஞ்சிட்டு வர்றாங்க. 1000 வருஷம் ஆனாலும் அழியாம இருக்கக்கூடிய வர்ண சேர்க்கையுடைய ரகசியம் அவங்களுக்கு தெரியும். அந்த ரகசியத்தை அறிந்து தமக்கு சொல்ல வேணும்னு ஆயனர் என்ன ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காரு. நானும் முயற்சி செஞ்சு வந்தேன். அந்த ரகசிய முறையை அறிந்த அஜந்தா சித்திரக்காரர் ஒருத்தரை எனக்கு தெரியும். நாகார்ஜுன மலையில் இருக்கிற புத்த சங்கிராமத்துல இப்ப அவர் இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்குது. நீ போனேன்னா அந்த ரகசியத்தை அவர்கிட்ட இருந்து தெரிஞ்சிட்டு வந்துடலான்னு சொன்னார். பிக்ஷு இப்படி சொல்லி நிறுத்தினதும் ஆயனர் பரஞ்சோதியை பார்த்து, தம்பி நீ போயிட்டு வரையா? போய் அந்த ரகசியத்தை கொண்டு வந்தேனா என் வாழ்க்கை மனோரதங்கள்ல ஒன்ன நிறைவேற்றியவனா அவ. ஆனா உன்னை நான் வற்புறுத்தலைன்னு சொன்னாரு.
பிக்ஷுவும் ஆயனரும் பேசி வந்தப்ப பரஞ்சோதியோட உள்ளத்துல விதவிதமான கிளர்ச்சிகள் உண்டாகி மறைஞ்சு வந்துச்சு. அவை பெரும்பாலும் குதூகல கிளர்ச்சிகளாகத்தான் இருந்திருக்குன்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. நல்ல ஜாதி குதிரை மேலே ஏறி நெடுந்தூரம் பிரயாணம் செய்வது அப்படிங்கிற எண்ணமே அவனுக்கு உற்சாகத்தை உண்டாக்குச்சு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு முக்கியமான ஒரு காரியத்துக்காக ஆயன மகா சிற்பியினால ஏவப்பட்டு யாத்திரை போகிறது அப்படிங்கிறது அவனுக்கு ரொம்ப பெருமை உணர்ச்சியையும் கொடுத்துச்சு. எழுத்தாணியால ஏட்டில் எழுதிட்டு உட்கார்ந்து இருக்கிறத காட்டிலும் இந்த மாதிரியான காரியம்தான் அவனோட இயல்புக்கு ஒத்ததுங்கிறது நம்மளுக்கும் தெரியும் தானே. ஐயா, தங்களோட விருப்பம் எதுவோ அதுபடி நடந்து கொள்ளுமாறு என்னோட மாமா என்கிட்ட சொல்லியிருக்காரு. நீங்க போக சொல்லி கட்டளையிட்டா அப்படியே போய் வரேன்னு பரஞ்சோதி சொன்னான். பிக்ஷு அப்ப, தாமதிக்க நேரமில்ல ஆயனரே, வாதாபி படைகள் காஞ்சிக்கு வர்றதுக்குள்ள இவன் போயிட்டு வந்தா நல்லது. குதிரைக்கு என்ன ஏற்பாடுன்னு கேட்டாரு. அது ஒன்றும் கஷ்டமில்லை, சக்கரவர்த்தி கிட்ட விண்ணப்பித்து குதிரை வாங்குற. அஜந்தா வர்ண சேர்க்கை ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு எவ்வளவு ஆசையோ அவ்வளவு ஆசை மகேந்திர சக்கரவர்த்திக்கும் உண்டு அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. அப்படின்னா சக்கரவர்த்தி கிட்ட பிரயாண அனுமதி லட்சணையும் வாங்கிடுங்க. யுத்த சமயங்கிறதுனால பரஞ்சோதி போகிற வழியில ஏதாச்சும் இடையூறு ஏற்படலான்னு பிக்ஷு சொன்னாரு. உண்மைதான், லட்சணையும் வாங்கிடுறேன்னு ஆயனர் சொன்னாரு. இதுல என்னை பத்தி பிரஸ்தாபிக்கவே வேண்டாம், பௌத்த சமயிகள் விஷயத்துல சக்கரவர்த்தியோட மனோபாவம் தான் உங்களுக்கு தெரியுமே அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. அவர் இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்ப தூரத்துல பேரிகை முழக்கமும் சங்கநாதமும் கேட்டுச்சு. அடிகளே, கும்பிட போன தெய்வம் குறுக்க வருது, இதோ மகேந்திர சக்கரவர்த்தியே வராருன்னு குதூகலத்தோடு சொன்னாரு ஆயனர். நாகநந்தி அடிகளோட கடுகடுப்பான முகத்துல புன்னகை தோன்றுச்சு. அவர் கொஞ்சம் யோசிச்ச வண்ணமா அங்கேயும் இங்கேயும் பார்த்தாரு. அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வந்தவரை போல, ஆயனரே, நல்ல சகுனந்தா. இந்த சமயத்துல இந்த இடத்துக்கு சக்கரவர்த்தியே விஜயம் செய்யறதுங்கிறது நம்மளுடைய காரியம் ஜெயமாக போகிறது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிதான். ஆனா நானும் பரஞ்சோதியும் தான் இந்த சமயத்துல பூஜை வேலையில கரடிகளா இருக்கோம். எங்களை சக்கரவர்த்தி பார்த்துட்டாருன்னா எல்லா காரியமும் கெட்டு போகும். சக்கரவர்த்தி வந்துட்டு போகிற வரைக்கும் நாங்க புத்த பகவானை சரணடைகிறோம். புத்த பகவானோட சிலைய எப்பவும் பெருசா செய்யணும்னு ஏற்படுத்தின மகா புருஷரான நாகார்ஜுன பிக்ஷுவுடைய தீர்க்க திருஷ்டிய என்னன்னு புகழறது அப்படின்னு சொன்னாரு. ஆயனர் தயங்கி, ஒருவேளை தெரிஞ்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பிக்ஷு பரஞ்சோதியோட கையை பிடிச்சு அழைச்சிட்டு புத்தர் சிலைக்கு பின்னாடி மறைஞ்சுக்கிட்டாரு. இதுக்குள்ள குதிரைகளோட காலடி சத்தம் நெருங்கிருச்சு. ஆயனருக்கு யோசிக்கிறதுக்கே நேரம் இல்லாம போயிடுச்சு. ஜாக்கிரதாரிகளே அப்படின்னு சொல்லிட்டு சக்கரவர்த்தியை வரவேற்கிறதுக்காக விரைந்து வாசற்பக்கமா போனாரு ஆயனர். சக்கரவர்த்தியும் குமாரரும் விடை பெற்று போனதுக்கு அப்புறமா வீட்டுக்குள்ள நுழைஞ்ச சிவகாமிக்கு புத்தர் சிலைக்கு பின்னாலிருந்து நாகநந்தியும் பரஞ்சோதியும் கிளம்புனது மிக்க வியப்பை கொடுத்ததுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா அதே காட்சியானது ஆயனருக்கு கொஞ்சமும் வியப்பை கொடுத்திருக்காது அப்படிங்கிறத நாம் இப்ப சொன்ன விவரங்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் சிவகாமியை காட்டிலும் ஆயனர்கிட்ட தான் பரபரப்பு அதிகமாக காணப்பட்டுச்சு. அடிகளே, நல்ல வேலையா போச்சு, எப்பேற்பட்ட அபாயத்திலிருந்து தப்பிச்சோ அப்படின்னு ஆயனர் சொன்னார்.
புத்த பகவான சரணடைஞ்சவங்களுக்கு அபாயமே கிடையாது. அது இருக்கட்டும், அஸ்வமேத யாகத்துல குதிரையை மறந்து போன கதையா நீங்களும் சக்கரவர்த்தி கிட்ட குதிரை கேட்க மறந்துட்டீங்க தானே அப்படின்னு சொன்னாரு புத்த பிக்ஷு. மறக்கல அடிகளே, இந்த இடத்துக்கு வந்ததோ சக்கரவர்த்தி சொன்ன வார்த்தை என்ன கதிகலங்க செஞ்சிடுச்சு. அப்புறம் குதிரையை பத்தி கேட்க எனக்கு நான் எழலை அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. ஆமா, சக்கரவர்த்தி ராஜாங்க துரோகத்துக்காக உம்மை தண்டிக்க போவதா சொன்னப்ப எனக்கு கூட ஒரு கண நேரம் தூக்கி வாரி போட்டுருச்சுன்னு பிக்ஷு சொன்னாரு. பிக்ஷுவும் பரஞ்சோதியும் புத்தர் சிலைக்கு பின்னால் இருந்து வெளியே வந்த உடனே 3 பேரும் ஏற்கனவே உட்கார்ந்து பேசிட்டு இருந்த இடத்துக்கு வந்து உட்கார்ந்தாங்க. அப்ப சிவகாமியும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தா. புத்த பிக்ஷு அவளை ஏறிட்டு பார்த்துட்டு, சிவகாமி கிட்ட நீங்க எல்லா விவரங்களையும் சொல்லணும், எங்களை ஏதோ பேயோ பிசாசோன்னு நினைச்சு அவ சந்தேகிக்கிற போல இருக்குதுன்னு பிக்ஷு சொன்னாரு. இத்தோடு 20வது அத்தியாயம் நிறைவடைஞ்சிருச்சு. இதோட தொடர்ச்சியை 21வது அத்தியாயத்துல அடுத்த பதிவுல பார்க்கலாம்.